Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த பார்லி அரிசி வச்சு ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். இந்த பார்லி அரிசி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, வெயிட் லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரைஸை அடிக்கடி எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக எடை குறையும். அது மட்டும் இல்லை, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஈஸியாகவும் நிறைய ரெசிபிஸ் பண்ணிடலாம். வாங்க இதை வச்சு என்னென்ன ரெசிபிஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம barley soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த பார்லி ரைஸ் வச்சு பண்ணுறதுனால. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கப் பார்லி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். இப்போ நல்லா 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். 2 ஹவர்ஸ் இருந்தால் போதும். இப்போ ஊற வச்ச பார்லி அரிசியை நம்ம இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஏற்றிருக்கேன். இப்போ இதை 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. 2 விசில் தான் விட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து எடுத்துக்கணும். ஊற வச்சா சீக்கிரம் நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ பார்லி அரிசி தனியாக, அது வெந்த தண்ணி தனியாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ சூப்புக்கு இந்த தண்ணி இருக்கட்டும். இதை மிக்சியில் 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்துருக்கேன். வெந்த அரிசி தான். இதை ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. 1 2 அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். 1 2 இருக்கட்டும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போடுறேன். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதுவும் விருப்பம் இல்லாட்டி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூப்புக்கு வெண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெண்ணெய் உருகிடுச்சு. இதில் வந்து அரை கப்பு வந்து ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன், அவிச்ச ஸ்வீட் கார்னு. காய்கறியெல்லாம் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் ஒரு 3 பீன்ஸு, கேரட் 1, பச்சை பட்டாணி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்லி அரிசி வடித்த தண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பார்லி அரிசி, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அவிச்சோம்ல பார்லி அரிசி, அது முழுசாக இருக்குது, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அரைச்சது சேர்த்துட்டு இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுலாம். தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கப்பில் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ அளவு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். சூப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து சீரகத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து அரைத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த சூப்புக்கு. மோஸ்ட்லி எல்லா சூப்புக்குமே வந்து சீரகமும் பெப்பரும் போட்டால் நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி பூண்டும் போடுவாங்க, ஆனால் நான் போடலை. இப்போ கரண்டியை எடுத்துட்டு மூடி வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். அப்போ தான் அந்த காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வரும். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி சூப் இருந்தால் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆரோக்கியமான barley soup ரெடி ஆயிடுச்சு. இது காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி மிட் மீல் 11, 11:30க்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஆரோக்கியமானது. அதுவும் மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பார்த்தா இதே அளவுகளோடு பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்லி அரிசி வச்சு ஒரு கீரை, அதாவது பாயசம் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கப் பார்லி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். இப்போ நல்லா 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். 2 ஹவர்ஸ் இருந்தால் போதும். இப்போ ஊற வச்ச பார்லி அரிசியை வந்து நம்ம இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஏற்றிருக்கேன். இப்போ இதை 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. 2 விசில் தான் விட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து எடுத்துக்கணும். ஊற வச்சா சீக்கிரம் நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ பார்லி அரிசி தனியாக, அது வெந்த தண்ணி தனியாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ கீருக்கு வந்து இந்த தண்ணி தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த அரிசியை வந்து 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்துருக்கேன். வெந்த அரிசி தான். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. 1 2 அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். 1 2 இருக்கட்டும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ ஒரு சாஸ்பேனில் பால் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் திக்காக வரட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பார்லி அரிசி அரைச்சோம்ல, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கணும். அவிச்ச பார்லி ரைஸ் வந்து 2 ஸ்பூன், அரைச்சது 2 ஸ்பூன், இது 2 ஸ்பூன். ஏன்னா நான் 1/2 லிட்டர் பால் தான் ஊற்றிருக்கேன். 1/2 லிட்டர் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூனு இது அரைச்சது, அவிச்சது வந்து 2 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் பால்லே வேகட்டும். ஏற்கனவே வெந்தது தான், இருந்தாலும் பாலில் வேகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் வரும். இப்போ பாருங்கள், நல்லா பார்லி அரிசி பாலோடு நல்லா மிங்கிள் ஆயிடுச்சு, நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒயிட் சுகர் போடுறதுனா நீங்கள் வந்து ஆஃப் பண்ண வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு கிண்டி விட்ருங்க. நான் ஒயிட் சுகர் போட மாட்டேன். ஹெல்த்தி ஆப்ஷனுக்காண்டி நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். ஸோ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு சர்க்கரையை போடணும். ஏன்னா கொதிக்கும் போதே நம்ம நாட்டு சர்க்கரை போட்டால் திரிஞ்சு போயிடும் பால். ஸோ நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிடுங்க. அது அவ்வளோ நல்லது இல்லை உடம்புக்கு. நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட பார்லி அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், நம்மளோட பார்லி அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீர் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வேணால் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் நெய்யில் நட்ஸு வேணால் வறுத்து போட்டுக்கோங்க. நான் போடலை. இந்த மாதிரி சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள்.